சங்கீதம் அதிகாரம் இருபது வசனம் நான்கு. அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. இன்னைக்கு கர்த்தர் தருகிற ஒரு வாக்குத்தத்தம், உங்க மன விருப்பத்தின்படி உங்களுக்கு கர்த்தர் தரப்போகிறார். உங்களுடைய ஆலோசனைகளை எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவேற்ற போகிறாராம். உங்களுக்குள்ள நிறைய ஆசைகள் இருக்கு. ஆனா இந்த ஆசைகள் எல்லாம் ஏசப்பாவுக்கு சித்தம்தானா? ஏசப்பாவுக்கு சித்தம் இல்லாம எதுவுமே எனக்கு வேணாம் அப்படிங்கிற ஒரு இருதயத்தோடு நீங்க இருப்பீங்கன்னா ஏசப்பா உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உங்களுக்குள்ள அநேக ஆசைகள் இருந்தும் நீங்க ஏசப்பாவுடைய சித்தத்திற்காக நீங்க காத்திருக்கிறீங்கல்ல, உங்க மேல கர்த்தர் பிரியமா இருக்கிறார். அண்ட் எனக்குள்ள பெரிய பெரிய ஆசையெல்லாம் இல்லை, ஒரு சின்ன ஆசைகள் இருக்கு. ஆனா நான் நிறைய வாட்டி அவங்க கிட்ட சொல்லிட்டேன், யாரும் எனக்கு காது கொடுத்து கேட்குற மாதிரி இல்லை. அதனால இப்போது எனக்கு என்ன ஆசைகள் வந்தாலும் நான் வெளியே பெருசாக சொல்லிக்கிறதில்ல. எதாக இருந்தாலும் ஏசப்பா கிட்ட சொல்லிட்டு அப்படியே இருந்துடுறேன். உங்களை பார்த்து தான் ஏசப்பா சொல்கிறாங்க, உன்னுடைய மன விருப்பத்தை நீ யார்கிட்டையுமே சொல்லாமல் மனசுக்குள்ளே போட்டு வச்சிருக்க பாரு. இல்லை ஏசப்பாவுடைய சித்தமாக இருந்தால் மட்டும் இது நடக்கட்டும்னு எனக்காக நீ காத்திருந்த பாரு, உன் மன விருப்பத்தை நானே நிறைவேற்றுவேன்னு இன்னைக்கு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அண்ட் உங்களுடைய ஆலோசனைகளை எல்லாம் அவர் நிறைவேற்றுவாராம். உங்ககிட்ட ஆலோசனை கேட்கறதற்கு யாருமே தயாராக இல்லை. சப்போஸ் ஒருவேளை நீங்கள் ஏதாச்சும் சொல்றீங்கன்னா கூட அதை காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாங்க, அப்படியே ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. உங்கள் பேச்சுக்கு அங்கே மதிப்பே இருக்க மாட்டேங்குது. அண்ட் நீங்கள் ஒரு பொருட்டாக அங்கே கருதப்படலை. ஆனால் கர்த்தர் உங்களை பார்த்து வாக்கு கொடுக்கிறார், உன்னுடைய ஆலோசனைகளை எல்லாம் நான் நிறைவேற்றுவேன்னு. நீங்கள் சொன்ன ஆலோசனைகள் சில மனிதர்களுக்கு அற்பமாக தெரிந்தது. ஆனால் நாட்கள் வருகிறது, உங்களுடைய ஆலோசனைகளுக்காக ஜனங்கள் காத்திருப்பாங்க. எந்த குடும்பத்தால் நீங்கள் புறக்கணிக்கப்பட்டீங்களோ, எந்த குடும்பத்தால் நீங்கள் தள்ளப்பட்டீங்களோ, யார் யார் உங்களுடைய ஆலோசனைகளை அற்பமாக பார்த்தாங்களோ பேசினாங்களோ, அவர்களே கர்த்தர் உங்களிடத்துல ஆலோசனைக்காக கொண்டு வரப்போகிறார். நீங்கள் வேல்யூ இல்லாமல் இருந்தீங்க, உங்களுடைய வார்த்தைகளுக்கு வேல்யூ இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் நாட்கள் வருகிறது, உங்களுக்குள்ள வேல்யூ, உங்களுடைய வார்த்தைக்குள்ள அந்த வேல்யூவை கர்த்தர் காண்பித்து கொடுப்பார். ஏன்னா நீங்கள் அவங்க கிட்ட சண்டை போட போகலை, நீங்கள் அவங்க கிட்ட வாக்குவாதம் பண்ணலை, நீங்கள் அமைதியாக இருந்தபடியினால, ஏசப்பா இப்படியெல்லாம் நடக்குது, அற்பமாக பார்க்குறாங்க, தள்ளப்படுறேன், எல்லாத்தையும் பார்த்துக்கோங்கப்பான்னு அப்பாவுடைய கரத்துல நீங்க ஒப்பு கொடுத்தனால, நீங்க புறக்கணிக்கப்பட்டபடினால, உங்களுடைய ஆலோசனைகள் தள்ளப்பட்டபடினால, அதெல்லாம் நீங்க ஒரு பொருட்டா நினைக்காம, வருத்தங்கள் இருந்துச்சு, பட் நீங்க அவங்க கிட்ட போய் சண்டை போடாம ஏசப்பா கிட்ட சொன்னபடினால உங்களுக்காக ஏசப்பாவே இறங்கி காரியங்களை நடப்பிக்க போகிறார். இன்னைக்கு கர்த்தர் வாக்கு கொடுத்தபடியே உங்களுடைய மன விருப்பங்கள் உங்க வாழ்க்கையில கர்த்தர் தரப்போகிறார். உங்களுடைய ஆலோசனைகள் உங்க வாழ்க்கையில, உங்க குடும்ப வாழ்க்கையில பிறருக்கு ஆசிர்வாதமாக மாறப்போகிறது. ஆமாங்க, நீங்க ஒரு ஆசிர்வாதமான ஒரு பாத்திரம். உங்களுக்கு மட்டும் இல்ல, அநேகருக்கு ஆசிர்வாதமாக இருக்க போகிற ஒரு பாத்திரம். அதனால இப்போ நீங்க போயிட்டு இருக்கிற இந்த பாதையை குறித்து ஒரு நாளும் வரி பண்ணிக்காதீங்க. கஷ்டமாதான் இருக்கும், ஆனா வரப்போகிற மகிமை இதற்கு ஒப்பிடவே முடியாதுங்க. சோர்ந்து போகாதீங்க, முறுமுறுக்காதீங்க, கோவப்படாதீங்க. ஏசப்பாவோட பாதத்துல உட்கார்ந்து உங்களுடைய மன வேதனைகள் எல்லாவற்றையும் அப்பா கிட்டேயே சொல்லிருங்க. ஒரு நாள் உங்களுக்கான ஒரு நாள் வரும் பாருங்க, நீங்க அப்படியே ஜொலிப்பீங்க. ஆமா, இப்போ மேங்கோ சீசன்ல எங்க பார்த்தாலும் மேங்கோ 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 மேங்கோ, என்ன பண்ணாலும் அதுல மேங்கோவை கொண்டு வந்துடுறாங்க. அதே மாதிரி உங்களுக்கும் ஒரு சீசன் வருது. அந்த சீசன்ல எல்லா இடங்கள்லையும் கர்த்தர் உங்களை கொண்டு போய் நிறுத்துவார். எல்லா வீடுகள்லையும் கர்த்தர் உங்களுடைய வார்த்தைகள் போய் சேரும்படி செய்வார். ஆமாங்க, இது நடக்கதான் போகுது. கர்த்தர் வாக்கு கொடுத்தார் என்றால் அதை கண்டிப்பாய் நிறைவேற்றுவார். ஏசப்பா என்னை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லுங்க. என்னுடைய மன விருப்பங்கள் எல்லாத்தையும் நான் உங்க பாதத்துல வச்சிடுறேன். இவ்வளோ நாள் நான் மனுஷங்க கிட்ட சொல்லி புலம்பி அழுதேன், ஆனா இன்னும் நான் யார்கிட்டையும் சொல்ல போறதில்ல. என்னுடைய விருப்பத்தை உங்ககிட்டயே நான் சொல்ல போறேன். என்னுடைய ஆலோசனைகளுக்கு, என்னுடைய வார்த்தைகளுக்கு வேல்யூ இல்லாத அந்த தருணங்கள் எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் அர்ப்பணிக்கிறேன். ஒரு நாள் நீங்க என்னை ஜொலிக்க பண்ணுவீங்க, என்னை நீங்க ஷைன் பண்ண பண்ணுவீங்க, எனக்கு தெரியும்பா. அதனால இந்த நாட்கள்ல பொறுமையா அமைதியா இருக்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. என் வாயை காத்து கொள்ளுங்க. யார்கிட்டயும் நான் சண்டை போடக்கூடாது, யார்கிட்டயும் நான் மாறி மாறி போய் பேசக்கூடாது, யார்கிட்டையும் நான் நல்லவ, நான் இந்த தப்பு பண்ணலை அப்படின்னு நான் நிரூபிக்க வேணாம். நீங்க ஒரு நாள் நிரூபிப்பீங்க. பொறுமையா இருக்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. எல்லா மன வேதனைகளையும் உங்ககிட்ட மட்டுமே சொல்ல எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பான்னு கேட்கலாம். ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஆமா, இப்படி நம்ம ஆசைப்படும் போது அதை ஏசப்பா கிட்ட தெரியப்படுத்திடணும். உங்களுக்கு விரோதமாக ஜனங்கள் எழும்புவாங்க, பேசுவாங்க, உங்களுக்கு அப்படியே கோபம் வரும், ஏதாவது மாறி பேசிடலான்னு தோணும். ஆனா அந்த டைம் ஆவியானவரே உங்களுக்கு பிரியம் இல்லாததை நான் பேசக்கூடாது அப்படின்னு நீங்கள் ஏறெடுத்த ஜெபம் அந்த நாட்களில் கிரியை செய்யும். ஆவியானவர் அப்படியே உங்கள் வாயை அப்படியே கண்ட்ரோல் பண்ணி அப்படியே அந்த இடத்துல இருந்து உங்களை கொண்டு போயிடுவாங்க. இல்லை சம்திங் will happen. நீங்கள் ஆசைப்பட்டு அப்பா கிட்ட ப்ரேயர் பண்ண ப்ரேயர் பண்ண இது உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். நம்ம அமைதியாக இருக்க அமைதியாக இருக்க கர்த்தர் கிரியை செய்வார். இதுதான் சீக்ரெட். இதை நம்ம அறிந்து கொண்டு இதன்படி செய்யும்போது வாழ்க்கைகள் மாறும். அண்ட் இன்னொரு சீக்ரெட் என்ன தெரியுமா? எனக்கு அது வேணும், இது வேணும், எனக்கு பெருசாக வீடு கட்டணும், எனக்கு கார் வாங்கணும், இப்படி நிறைய ஆசைகள் நமக்கு இருக்கும். நம்ம மனிதர்கள் இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை. ஆனால் நம்ம அதிகமாக ஜெபிக்கணும், அதிகமாக ஏசப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அதிகமாக இந்த வேதத்தை வாசிக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படப்பட ஏசப்பா கூட இணைய இணைய நம்மளுடைய ஆசைகள் இருக்கு பாருங்க, அது எல்லாமே நம்மளுடைய பின்பாக தன்னை போல வரும். நம்மளே நினைக்க மாட்டோம், இதெல்லாம் எப்படி நடக்குது, இதெல்லாம் எப்படி என் வாழ்க்கையில வருது, இதெல்லாம் தானே நான் ஒரு நாள் ஆசைப்பட்டேன் அப்படின்னு நீங்களே யோசிச்சு பார்த்தா கூட உங்களால் யோசிக்க முடியாத நன்மைகள் உங்க பின்பாக வரும். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஏசப்பாவுடைய பாதத்துல அமரணும். அதிகமாக ஏசப்பாவை பிரியப்படுத்துகிறவர்களாய் ஏசப்பாவை வர்ஷிப் பண்ணணும், அவரை உயர்த்தி பாடிட்டே இருக்கணும், நன்றி சொல்லிட்டே இருக்கணும், வேதத்தை எடுத்து வாசிக்கணும், அப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதையே நம்ம விரு மன விருப்பமாக இருக்கணும். உங்களோடு இருப்பது தான் என் வாஞ்ச, என் ஆசைன்னு அப்பா கிட்ட சொல்லிட்டே இருக்கணும். உங்களுக்கு வேண்டியது எல்லாம் தன்னை போல உங்கள் பின்பாக வரும். கர்த்தர் இன்னைக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள், வார்த்தைகள் உங்க வாழ்க்கையில நிறைவேறும். ஆமாங்க, உங்களுடைய மன விருப்பத்தின்படி கர்த்தர் உங்களுக்கு தந்தருளி உங்களுடைய ஆலோசனைகளை எல்லாம் கர்த்தர் உங்களுக்கு நிறைவேற்றுவாராக. ஆமேன். Have a wonderful day. God bless you.